ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணிலே துவங்கிய போராட்டம் இது பிரிட்டிஷ் காலத்திலே துவங்கிய போராட்டம் இன்றைக்கு வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த போராட்டம் இன்றைக்கு முயட்டமாக இருக்கிறது இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத ஒதுக்கீடு நின்று கொண்டிருக்க சொன்னால் அதற்கு உறக்க கொள் கொடுத்தவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான் ராமதாஸ் வழியை தொடர்ந்து நண்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நல்ல முயற்சியை தமிழகத்தில் அற்புதமான முயற்சியை இன்றைக்கு இது முதல் தொடர்ந்து போராட்டம் முழுவதும் இந்தியா முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டமாக இது உருவெடுக்கப் போகிறது ஆளுகிற திமுக அரசை சமூக நீதி பேசி ஆட்சி வந்து திமுக அரசை கேட்கொள்வது பக்கத்தில் இருக்கிற கர்நாடக எடுத்திருக்கிறார்கள் பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானாவில் எடுத்திருக்கிறார்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆந்திராவில் எடுத்திருக்கிறார்கள் நாற்பத்தி ஐந்தே நாட்களிலே பீகாரிலே நிதிஷ்குமார் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறார்கள் தமிழக அரசே சமூக சொல்லி ஆட்சி வந்தீர்கள் பெரியாரை சொல்லி ஆட்சி வந்தீர்கள் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஏற்க மறுக்கிறீர்கள் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவருடைய சார்பிலே அந்த அன்புமணி சார்பிலே இந்த கூட்டணி கட்சிகள் சார்பிலே உறக்க கேட்கிறோம் நல்ல பதிலை சொல்லுங்கள் ஏன் மறுப்பதற்கு என்ன மர்மம் இருக்கிறது விடுதலை பெற்ற எழுபத்தி ரெண்டு காலத்திலே விடுதலைக்காக போராடிய தியாகிகள் எதற்காக போராடினார்கள் எல்லோருக்கும் சமநீதி கிடைக்க வேண்டும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் சொன்னார்கள் எழுபத்தி ஆண்டு காலம் சமூக நீதி இல்லை இந்த சமூக நீதியை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஜாதி கணக்கெடுப்பு தேவை ஏதோ ஜாதி வாரி கணக்கெடுப்பதாலே நாட்டிலே ஜாதி சண்டை மத சண்டை வர வேண்டும் என்றல்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் உரிமைக்காக கீழே வாழ்கிற மக்களுக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்க வேண்டதற்காகத்தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறார்கள் அருமபுரி அன்புமணி ஐயா அவர்கள் இந்தியாவில் மிகப்பெரிய ரெண்டு சாதனை செய்திருக்கிறார்கள் நூத்தி என்று சொன்னால் எங்கள் அன்புமணி என்னோட பெயரை மறக்க முடியாது இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான உயிர்களை காத்த காப்பகனாக வந்திருக்கிறார் இன்றைக்கு அது மட்டுமல்ல புகை நமக்கு பகை மது நம் உயிரை கொல்லும் என்று சொல்லி மதுவுக்கும் எதிராக மாவீரனாக இன்றைக்கு எல்லா சிகரெட் பாக்கெட்டுகளிலும் சிகரெட் பாக்கெட்டை தாண்டி அந்த படம் கருப்பு படத்தை பார்த்தால் யாரும் சிகரெட்டை கொடுக்க கூடாது என்கின்ற அளவுக்கு ஒரு எச்சரிக்கை மணியை ஒரு முன்னோதனமாக இந்தியாவுக்கு முன்னோதனமாக இருந்து மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படுத்த சாதனை செம்மளாக இங்கே வந்திருக்கிறார்கள் தமிழகத்திலே அண்ணனுக்கு துணையாக இரட்டை கோல் துவாக்கியாக அண்ணன் நண்பணி ஐயா ஜிகே கே வாசன் அவர்களும் கூட்டணி கட்சியில் இணைந்து ஒரு புதிய சமூக நீதிக்கு புதிய சமூக மாற்றத்திற்கு எல்லோரும் ஓரிடத்திலே குரல் கொடுப்போம் இது ஜாதி சண்டைக்காக அல்ல ஜாதி பிரிவினைக்காக அல்ல சமூக நீதிக்காக சமூகத்திலே தாழ்த்தப்பட்ட மக்களை ஒழுங்கிணைக்கிற மக்களை கீழ்நிலை மக்களை உயர்த்தி காண்பிப்பதற்காக எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்கின்ற உயர்ந்த தத்துவத்திற்காக இந்த நல்ல போராட்டம் தொடங்கி இருக்கிறது போராட்டம் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பிலே தலைவர் ஜி கே வாசன சார்பிட்டு இதற்கு முன்னுதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கிற போது எம்இஆர் என்கின்ற ஒரு அறிக்கையை கொடுத்தார்கள் மெட்ராஸ் எஜுகேஷன் ரிப்போர்ட் என்கின்ற அந்த அடிப்படையிலே அன்றைக்கு கல்வியிலே இடஒதுக்கீடு கல்வியிலே சமுதாயத்தில் பின்தங்களுக்கு நிதியுதவியை ஊக்குவிக்கிற திட்டத்தை துவக்கி வைத்தார்கள் சமுதிநிதி போராட்டம் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெறலாம் என்று பெருந்தலைவர் காமராஜருடைய பிரதமாளாவிலே டாக்டர் ஐ ராமதாஸ் ஐயா அவர்கள் சென்னை தேனாம்பேட்டை மைதானத்திலே அரங்கத்திலே ஒரு செய்தியை சொன்னார்கள் காமராஜ் என்ற ஒரு மாமனிதன் மட்டும் தமிழகத்தில் முதலமைச்சர் ஆட்டார் இந்த டாக்டர் ராமதாஸ் என்ற ராமதாஸ் டாக்டராக வந்திருக்க மாட்டான் ஒரு சாதாரணாக ஆடு வைத்துக் கொண்டிருப்பார் என்று நெஞ்ச நிவிற்சி சொன்னார்கள் ஐயா உணர்ச்சி சொன்னார்கள் அந்த அளவுக்கு சமூக நீதிக்காக காவல் காத்தவர்கள் எங்கோ போய்விட்டது சமூக நீதி பேசியவர்கள் ஆட்சி வந்து எந்த சமூக நீதியும் சொல்லவில்லை இந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற கொட்ட அரசை ஆளும் திமுக அரசை முறியடிப்பதற்கு இந்த புதிய கூட்டணி வெற்றி கூட்டணி அமையட்டும் இன்னும் நம்முடைய பலம் சேரட்டும் தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி அரசியல் மாற்றம் ஆட்சி மாற்றம் அதிகார மாற்றத்துக்கு இந்த சமூக நீதி கூட்டமைப்பு வழிகாட்டட்டும் நன்றி வணக்கம்